வெற்றிகரமான சத்தியம். புதிய பூமி, டிசம்பர் முப்பது. ஒவ்வொரு கண்ணீரும் துடைக்கப்படும். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று நான்கு. கண்ணீரெல்லாம் கெட்டது அல்ல. உங்கள் கண்களில் உள்ள கண்ணீர் சுரபிகளில் இருந்து வெளியேறும் உப்பு திரவம் பல நோக்கங்களுக்கு உதவும். இது புரதம், நீர், சளி, எண்ணெய் ஆகியவற்றால் நிறைந்துள்ளது. உங்கள் கண் வறண்டு போகாமல் இருக்க எப்போதும் அதில் கண்ணீர் இருக்கும். புகை, வெங்காயம், தூசி நிறைந்த காற்று போன்ற கடுமையான தாக்குதல்களிலிருந்து கண்களை கழுவும் கண்ணீர் பாதுகாக்கிறது. அழுகைக்கு கூட பலன் உண்டு. மக்கள் இழப்பை சந்திக்கும் போது உணர்ச்சி கண்ணீர் வரும். அழுகையானது உண்மையில் நச்சுகளை அகற்றும் என்று சில விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். கழுவும் கண்ணீரில் தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் தண்ணீர் உள்ளது. உணர்ச்சி கண்ணீரில் ஹார்மோன்கள் உட்பட பல ரசாயனங்கள் உள்ளன. அவை அதிக அளவு மன அழுத்தத்தை குறைக்கின்றன. வலியை குறைக்கவும் மனநிலையை மேம்படுத்தவும் உதவும் என்டோர்பின் கூட உள்ளது. பரலோகத்தில் அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார் என்று வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்று நான்கு கூறுகிறது. இது என்ன வகை கண்ணீராக இருக்கும்? அவை கவலை கண்ணீராக இருக்கலாம். இனி மரணமோ துக்கமோ அழுகையோ இருக்காது. இனி வேதனை இருக்காது. ஏனென்றால் முந்தையவைகள் ஒழிந்து விட்டன. அனைத்து வலிகளும் உடல் அதிர்ச்சியால் ஏற்படுவதில்லை. நேசிப்பவரின் மரணத்தால் சில வலிகள் வரும். பரலோகம் வராத தங்கள் அன்பானவர்களை ரட்சிக்கப்பட்டவர்கள் நினைக்கும் போது பரலோகம் எப்படி மகிழ்ச்சியான இடமாக இருக்கும். தேவன் நம் கண்ணீரை துடைப்பார். மீட்கப்பட்டவர்கள் புதிய எருசலேமில் புதிய பூமியின் அழகுகளால் சூழப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய துயரங்களின் வலிகள் மறைந்துவிடும். வேதாகமம் சொல்கிறது, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. ஏசாயா அறுபத்தி ஐந்து பதினேழு. எவ்வளவு கனிவான பரலோக தந்தை நமக்கு இருக்கிறார். செயலில் காட்டுங்கள். நேசிப்பவரின் இழப்பால் நீங்கள் கடைசியாக எப்போது துக்கமடைந்தீர்கள்? கண்ணீர் சிந்தினீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் முப்பது ஐந்து, யோவான் பதினொன்று முப்பத்தி ஐந்து, ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதிமூன்று வசனங்கள். ஆமேன்.